பெரியார் அரசு மருத்துவமனை, உடல் நலம் உயிர் வளம். இங்கேதான் நான் தற்பொழுது வந்துள்ளேன். பெரியார் நகர் முழு நேர நூலகம் செல்வதற்காக வந்துள்ளேன். நாம் எல்லாம் பூமி தாயின் பிள்ளைகள். பிள்ளைகள் என்று வரும்பொழுது மனிதர்கள்தான். நாமெல்லாம் பூமி தாயின் பிள்ளைகள். நம்மிடையே பல பாகுபாடுகள் இருக்கிறது. என்ன பாகுபாடு என்றால், சிலர் கருப்பாக இருக்கிறார்கள், சிலர் மாநிறமாக இருக்கிறார்கள், சிலர் வெள்ளையாக இருக்கிறார்கள், சிலர் குள்ளமாக இருக்கிறார்கள், சிலர் உயரமாக இருக்கிறார்கள், சிலர் மெலிதாக இருக்கிறார்கள், சிலர் தடுமனாக இருக்கிறார்கள். ஆனால் எல்லோருமே ஆறறிவு உள்ள பகுத்தறிவாளிகள் தான். இருந்தாலும் ஒவ்வொரு இடமே பல பாகுபாடுகள் உள்ளது. அந்த பாகுபாடு மதம், சாதி, இது உயர்ந்த குலத்தை சேர்ந்தவர், இவர் தாழ்ந்த குலத்தை சேர்ந்தவர் என்ற பாகுபாடு தான் பொதுவாகவே எல்லாரிடமே இருக்கிறது. இதற்காக எல்லோரும் சமம், சமத்துவம் வேண்டும் என்று சொன்னவர்கள் பலர். ஆனால் இன்றளவும் பகுத்தறிவாளியாக இருந்தாலும் ச பகு சமத்துவமே இல்லை. என்றால் ஏழை பணக்காரன் என்று இருக்கலாம், படித்தவன் படிக்காதவன் என்று இருக்கலாம். ஆனால் சிலருக்கு நல்ல குணமும் சிலருக்கு மிருக குணமும் இருப்பது அதுதான் விந்தையாக இருக்கிறது. குறிப்பாக படித்தவர்கள்தான் ஏமாற்ற வேண்டும், ஏதாவது நாம் செய்து தன் நிலையை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள். இதுதான் திருவள்ளுவர் சொன்னது, எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. சொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு.
நவில்தோறும் நூல்நயம் போலும் பயில்தோறும் பண்புடையாளர் தொடர்பு. இது எல்லாத்துக்குமே தெளிவுரை ஐயன் திருவள்ளுவர் சொல்லியுள்ளார். அந்த நமக்கு அறிவை தருவது இந்த நூல்கள் தான். அதற்காகத்தான் நான் இங்கே வந்துள்ளேன். வந்துவிட்டு திரும்பி செல்ல வேண்டும். பொது நூலக இயக்ககம், டைரக்டரேட் ஆஃப் பப்ளிக் லைப்ரரிஸ், முதல்வர் படைப்பகம், பெரியார் நகர் நூலகம். இதுதான் அந்த அடையாளம்.